அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷரீஹத்தில் அஞ்சு அடிப்படை இருக்கு. அதில் நான் மூணாவது அடிப்படை குடும்பவியலை பற்றி எடுத்திருக்கேன். குடும்பவியலை முக்கியமான தலைப்பு கணவன் மனைவியோட பந்தம். கணவன் மனைவி எப்படிலாம் இருந்தாங்க இருக்கணும், இப்போ எப்படிலாம் இருந்துட்டு இருக்காங்க, அதுக்கு ஒரு சிறப்பான எக்ஸாம்பிள். முதல்ல கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போட்டு தொழுது ஓதணும், அதனால அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கணவனுக்கு மனைவி பணிவிட செய்வது, எந்த மனைவி தான் கணவனுக்கு பணிவிட செய்கிறாலோ அவளுக்கு சொர்க்கத்தில் வா சொர்க்கம் வாஜிப்புன்னு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கணவன் தோல்வியா இருக்கும் போது மனைவி போய் ஆறுதல் சொல்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல்வியா இருக்கும் போதே ஒரே ஒருத்தவங்களோட மடியை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க மனைவி கத்தீஜா அவங்களோட மடியை தான் தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிறது, ஒருத்தர் ஒருத்தர் பரிசளிச்சுக்கிறது, ஒன்றா குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றது, அதில் சின்ன சின்ன ஒரு விஷயத்துல கூட சந்தோஷம் இருக்கு. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி கத்தீஜா மனைவி அவங்களோட ஓடி பிடிச்சி தண்ணி தெளிச்சு இந்த மாதிரிலாம் அவங்க விளையாண்டுருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி இருக்கிறதே இல்லை. ஃபுல்லாக ஹல் ஹராம். ஃபோன் நோண்டுறாங்க. ஃபோன் பார்க்கறனால கணவன் என்ன பண்ணுறான்னு இப்போ கண்டுக்கிறது இல்லை, மனைவி என்ன பண்ணுறான்னு கண்டுக்கிறது இல்லை. ஃபோன் யூஸ் பண்ணுறனால அவங்க என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. மனைவி கஷ்டப்படுறது புரிய மாட்டேங்குது, கணவன் கஷ்டப்படுறது புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி கோபம், கோவப்படுறனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே கோவப்படுறாங்க. வெளி கோவத்தை உள்ளே கொண்டு வந்து காட்டுறாங்க. கோவப்படுறனால மனைவி கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிடுறாங்க. அதனால அவங்களுக்குள்ள சண்டை வந்து தலாக்ல தான் போய் முடியுது. அதே மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ரெண்டு ம தம்பதிகள் வந்து கோவப்பட்டு அவங்க தலாக் போகிற வரைக்கும் இருந்தாங்களாமா. அப்போ ஹஜ்ரத் கிட்ட போயிட்டு பேசினாங்களாமா. அப்போ வந்து அவங்க சொன்னாங்களா, ஒரு வாரம் நான் சொல்கிறத செய்யுங்கன்னொடனே அவங்க வந்து என்ன செய்யணும்னு கேட்டப்போ ஃபஸ்ட்டு கணவரை கூப்பிட்டு சொன்னாங்களாமா, முதல்ல நீங்கள் வந்து எப்போ வேலைக்குலேருந்து உள்ளே வந்தாலும் முதல்ல சலாம் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்களாமா. அதே மாதிரி மனைவியை கூப்பிட்டு சொன்னாங்களாமா, நீங்கள் கணவர் எப்போ வந்தாலும் உங்கள் புன்முகத்தோட நீங்கள் சலாமுக்கு பதில் சொல்லி நீங்களும் சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வாரம் கழிச்சு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்தாங்களாமா. ரெண்டு பேருமே வந்தப்போ எங்களுக்கு தலாக் வேணாம், நாங்கள் சந்தோஷமா இருக்கோம் வாழ்க்கையில அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஒரு சலாம்லேயே அவ்வளோ பரக்கத்து இருக்குன்னா அந்த இந்த நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு அல்லாஹ் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.